ஆசிய பகுதியில் வசிப்பது. ஆசிய பகுதியில் வசிப்பது நீர்நிலைகளில் மாசடைந்த கழிவுகளை பார்த்து கொண்டிருப்பது. கொஞ்சம் மிளகுத்தூள் தூவிய உணவுகளை வண்ண காகிதங்களில் உருவங்கள் செய்பவர்களை, பொய்க்கால் குதிரைகளை, சன்னியாசிகள் மற்றும் சுடுமண் சிற்பங்களை அனுசரிப்பது. சரும வியாதிகளிலிருந்து ஒரு தரப்படுத்தப்பட்ட கிருமி நாசினியை எதிர்பார்த்து கிடப்பது. பிறகு அதன் நதிக்கரை வாசிகள் தொலைதூர பொட்டல்களுக்கு சொன்ன நியாயங்களுக்கு இரத்தம் சிந்துவதும் தான். அதைவிட பிச்சைக்காரர்களை கடந்து போய் ஒரு தைலமர புட்டியை விலைக்கு வாங்கலாம். தாமிர நிற பெண்களை பின்புறமாக தொடர்வதும், குழந்தைகளை ஏற்றுமதிக்கு தயார் செய்யும் கூடங்களை உள்ளடக்கியதும், தன் சொந்த நாணயத்தை அதன் எல்லைக்கு வெளியே மதிப்பிட முடியாத சோகங்களை கொண்டதும், கானகங்களை அழிக்க இயலாமல் குடியிருப்புகளை சிதைத்து சாலைகளை அக அகலப்படுத்தி கொண்டிருப்பதும் தான். சுருக்கமாக சொன்னால், ஆசிய பகுதிகளில் வசிப்பது என்பது தலைக்கு மேல் துப்பாய் தொப்பியை சரியாக வைத்துக்கொள்ள தாடைகளிலிருந்து பற்களை கலற்றுவது. நண்பர்களுக்கு வணக்கம். இந்த யவனிகாவை பற்றி பேசுறது, இப்போ யவனிகாவை பற்றி நான் ஒரு மூணு நாலு கட்டுரை எழுதியிருக்கேன் அவன் வேர்ல்டு பற்றி. அது ஆன்லைனில் இருக்குது. இன்றைக்கி வந்து பொயட்டு பொயட்ரி இந்த கண்டிஷன் பற்றி ஒரு கவனம் செலுத்துறதுக்காக பேசுகிறேன். அதோட அதுக்கு நெருக்கமான சில கோட்ஸை வந்து முதல்ல இது பண்ணிக்கிறேன். பொய் சொல்வதால் ஒருவருக்கு அனுகூலம் கிடைக்கும்போது ஒருவர் ஏன் உண்மையை சொல்ல வேண்டும்? விட்கன்ஸ்டீனை தத்துவம் நோக்கி அவரோட சின்ன வயசில் தூண்டிய கேள்வி இது. அதுக்கப்புறம் அம்பேத்கரோட கோட்டு, கற்றறிந்தவருக்கும் அறிவு ஜீவிகளுக்கும் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வேறுபாடு இருக்கிறது. முந்தையவர் வர்க்க உணர்வு கொண்டவர், தமது வர்க்க நலன்களில் கண்ணும் கருத்தும் கொண்டவர். பிந்தையவரோ கற்றறிந்தவர், வர்க்க நோக்கங்களுக்கு அடிமையாகாமல் ஊசலாடாமல் சுதந்திரமாக செயல்படக்கூடியவர். இது அம்பேத்கரோட கோட்டு. மூணாவது குஞ்சுனியோட ஒரு பொயட்ரி, கொஞ்சம் நக்கி தின்ன கிடைத்தால் போதும் அன்றே முடிகிறது இந்திய புரட்சி. இது இப்போ நம்ம சத்தியமேவ ஜெயதைக்கு பதிலாக இந்த பொயட்ரியை போட்டுடலாம் எல்லா சுவர்கள்லையும். வீடுகள், ஆஃபீஸு, நிறுவனங்கள், கல்ச்சரல் நிறுவனங்கள் எல்லா இடத்துலையும் போட்டுடலாம். கொஞ்சம் நக்கி தின்ன கிடைத்தால் போதும் அன்றே முடிகிறது இந்திய புரட்சி. தனக்கு தனக்கு நக்கி தின்ன முடிச்சு கிடைச்சா போதும். இதிலிருந்து யவனிகா ஸ்ரீராம் சுமக்கும் ஆதி பொறுப்பு. சமகால சிறுகதை கலைஞர்களில் முன்னறி ஆசிரியர்களில் ஒருவர் எனது நண்பர் அவர். நாங்கள் பேசிக்கொண்டிருந்த போது ஒரு நாவல் எழுதும் முயற்சியில் இருப்பதாக சொன்னார். குறைந்தபட்சம் நாவல் ஒன்றை எழுதினால்தான் சாகித்ய அகாதமிக்கு தகுதியாவது பெற முடியும் என்றார். சாகித்ய அகாதமி வாங்கிவிட்டால் தமிழ்நாடு அரசு வீடும் உறுதியாகிவிடும் என்றார். சாகித்ய அகாதமி கிடைப்பதற்கு நாவல் எழுதினால் மட்டும் போதுமா? இன்னும் பல வயதான எழுத்தாளர்கள் வரிசையில் காத்திருக்கிறார்கள். எழுத்தாளர்களாக இருப்பதோடு அதிகார தாழ்வாரங்களில் நுழைந்து ஆள் பிடிக்கும் வல்லமையும் நமக்கு வேண்டாமா? உங்களுக்கு அது போன்ற திறமைகள் எதுவும் இருப்பதாக தெரியவில்லையே என்று நண்பரை கேட்டேன். ஏனென்றால் அவர் என்னோட நண்பர். நீங்கள் சொல்வதெல்லாம் சரிதான், ஆனால் நாம் ஒரு முயற்சியை நம் குடும்பத்துக்காக செய்யவில்லை என்று ஆகக்கூடாதல்லவா எனது என தனது நாவல் முயற்சியில் சற்றும் தளராதவர் உறுதியாக கூறினார். நான் பைக்கில் அவரிடம் உரையாடி கொண்டே சென்றதால் சிரித்தது அவருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. நிச்சயமாக நீங்கள் முயற்சி செய்துதான் ஆக வேண்டும் என்று சொல்லி அவர் இறங்க வேண்டிய இடத்தில் இறக்கிவிட்டேன். அது புத்தக சந்தை, பபாசி சந்தைக்கு வெளில இறக்கிவிட்டு அப்படியே நான் கிராஸ் பண்ணி போயிட்டேன். நவீன இலக்கிய பரப்பை விளிம்பு நிலை பகுதியாக, வெகு மக்களின் ஓர்மையில் கூட வராத பகுதியாக இருந்த நிலை இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் சற்றே மாறியிருக்கிறது. இதற்கு எனது சிறுகதை நண்பருக்கு வந்திருக்கும் நம்பிக்கை ஒரு உதாரணம். நாவல், சிறுகதை, வரலாறு, ஆய்வு எழுத்துக்களுக்கு வந்திருக்கும் சிறிய வெளிச்சம் மகிழ்ச்சியை தருகிறது. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே செம்மையான கவிதைகளும் இலக்கணமும் எழுதப்பட்ட மொழி என்று இருந்தபோதும் நவீன கவிதை இன்னும் தமிழ் சமூகத்தில் இருட்டிலேயே உள்ளது. சாகித்ய அகாதமி விருது கௌரவம் கடைசியாக கவிதைக்கு, குறிப்பாக சரியான கவிஞனுக்கு தரப்பட்டு சகாப்தங்கள் ஆகிவிட்டது.
தசாப்தங்களை சகாப்தங்களை சொல்லிட்டீங்க, கரெக்டு தான், கரெக்டு தான்.
ஆமாம்மா, இல்லை இல்லவே இல்லைன்னு ச சபரி அதுக்கப்புறம் எனக்கு ஞாபகப்படுத்தினாரு. மாடர்ன் பொயட்ரிங்கிறதுக்கான ஒரு முயற்சியை பண்ணவங்க வந்து யாருமே கிடையாது.
இல்லவே இல்லை. இல்லை.
மாடர்ன் பொயட்ரி புது புது கவிதையை உள்வாடகைக்கு விட்டவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ அது அடுத்தால உள்ளவங்களுக்கு சொல்கிறேன். ஈராடு தமிழன்பன், மு. மேத்தா, வைரமுத்து இவங்களுக்கு தரப்பட்டது கவிஞர்களுக்கானது இல்லை. வானம்பாடி இலக்கியவாதிகளிலேயே நேர்மையும் ஒப்பு நோக்க கவித்துவமும் கொண்ட இன்குலாபுக்கு மரணத்துக்கு பிறகே சாகித்ய அகாடமி வழங்கப்பட்டது. அந்த அவர் அங்கீகாரத்தை அவர்கள் குடும்பத்தினர் மறுத்து இன்குலாபுக்கு அவர்கள் கூடுதல் கௌரவத்தை அளித்துவிட்டனர்.
பிரமிள், பசவையா, வைத்தீஸ்வரன், சீமணி, ஞானக்குத்தன் துவங்கி அபி வரை சிறந்த கவிஞர்கள் யாரையும் சாகித்ய அகாதமி தீண்டவில்லை. மார்க்சிய பின்னணியை கொண்ட கல்வித்துறையாளர்களான பேராசிரியர் பாலா போன்றவர்களும் சிற்பி போன்ற மார்க்சிய அடையாளத்தை வேஷமாக கொண்ட பண்பாட்டு கமிசார்களும் சுந்தரராமசாமி போன்ற படைப்பாளிகளுக்கு சாகித்ய அகாடமி பரிசு சென்றே சேரவே கூடாது என்று தீர்க்கமாக சென்று செய்த நடவடிக்கைகளுக்கும் மார்க்சியம் இன்று சின்னந்திரு தாக்கங்களை கூட உருவாக்கும் அறிவியக்கமாக அரசியல் இயக்கமாக இல்லாமல் தேய்ந்ததற்கும் தொடர்பு இல்லாமல் இல்லை. இடதுசாரி பின்னணியிலிருந்து வந்த அருமையான கலைஞர்களான ராஜேந்திர சோழன், கந்தர்வன் ஆகியோர் இன்றைய இடை இடதுசாரிகளிடம் பரிச்சயமாக இருக்கிறார்களா? வாசிப்புக்காகத்தான் உள்ளாகியிருக்கிறார்களா? அதுவும் சந்தேகமே. மக்கள் மக்கள் என்று சொல்லி கலையை விளக்கியவர்கள் மக்களிடமிருந்து விலகி முகநூல் வழியாக, ட்விட்டர் வழியாக உயிர் தெரிக்கும் தற்கால கோலம் ஆழ்ந்து பரிசீலிக்க வேண்டியது. கடந்த இருபது ஆண்டுகளில் மைய நீரோட்டத்திலும் சிறுபத்திரிகை தளத்திலும் படிப்படியாக நடைபெற்ற அரசியல் நீக்கம் இந்துத்துவ கருத்தியல் ஆதிக்க போக்குகளுக்கு வசதியாக வழிவிட்டு அமர வைத்ததில் மார்க்சியத்துக்கு பங்குண்டு. விவசாயிகள் போராட்டங்களிலோ தலித்துகள் சிறுபான்மையினர் வாழ்வுரிமை போராட்டங்களிலோ மார்க்சியர்கள் பார்வைக்கு கூட புலப்படாமல் போனது கடந்த பத்தாண்டுகளில் கவனிக்கத்தக்கது. டெல்லியில் ஒன்றரை மூணு வருஷம் இருந்ததுதான், அதில் மார்க்சிஸ்ட்டுக்கு எந்த பார்ட்டிசிபேஷனே கிடையாது. ஒரு பெரிய அக் அக்ரி அக் அக்ரேரியன் ஒரு ஒரு இதில் நான் மூணு நாள் அங்கே ஸ்பெண்ட் பண்ணேன். எங்கேயுமே மார்க்சிஸ்டுகள் இல்லாமல் போயாச்சு.
Farmers protest.
கொஞ்சம் போய் ஆதரவு கொடுத்தாங்க இவங்க, தஞ்சாவூர்லேருந்து சில தோழர்கள், அவங்க தான் எனக்கு ரூம் கொடுத்தாங்க. சிற்பிகளும் தமிழவன்களும் பாலாக்களும் குழு நலன் கருத்தியல் வெறுப்புகள் சார்ந்து தாங்கள் பொறுப்பு வகித்த சாகித்ய அகாடமி போன்ற அமைப்புகளில் மேற்கொண்ட நடவடிக்கைகளை அதே பாணியில் தீவிரமாக மாலன் போன்ற வலதுசாரிகள் இப்போ அந்த அமைப்புகளில் தொடர்றாங்க. ஆத்மானாம் அவர் காலத்தில் எழுதியிருந்தாலும் இந்த கவிதை இப்போதைய நிலைமைகளுக்கு கூடுதலாக பொருந்தி போவது. கண்களில் நீர் தழும்ப இதை சொல்கிறேன். இருபதாம் நூற்றாண்டு செத்துவிட்டது. சிந்தனையாளர்கள் சிறு குழுக்களாயினர். கொள்கைகளை கோஷ வெறியேற்றி ஊர்வலம் வந்தனர் தலைவர்கள். மனச்சீரழிவே கலையாக துவங்கிற்று. மெல்ல கொல்லும் நஞ்சை உணவாய் புசித்தனர் எளிய மக்கள். புரட்சி போராட்டம் என்ற வார்த்தைகளிலிருந்து அந்நியமாயினர். இருப்பை உணராது இறப்புக்காய் தவம் புரிகின்றனர் என் சக மனிதர்கள். இந்த துக்கத்திலும் என் நம்பிக்கை நாளை நமதே. நாளை நமதேன்னு சொல்றாரு, ஐரணியா தான் சொல்றாரு. இந்த சூழலில் மார்க்சியத்தை பின்னணியாக கொண்டு சோவியத் உடைவுக்கு பிறகு ஏற்பட்ட உலகளாவிய அரசியல் கருத்து நிலை மாற்றங்களுக்கு முகம் கொடுத்து வேறு உள்ளடக்கத்துக்குள் சென்று சமூக பொருளாதார பண்பாட்டு அழகாக மா உலகம் மாறும் கோலத்தை புதிய அழகியலுடன் கவிதைகளை எழுதிய நவீன குறிசெல்லி யவனிகா ஸ்ரீராம். ஆத்மானாமை பற்றி பிரம்மராஜன் சொல்லும் இலக்கணப்படி தமிழில் சமயவேல் மலைசாமி என தொடங்கிய மரபில் கமிட்டட் பொயட்ரி கமிட்டட் பொயட்ரி என்னும் சமூக பொறுப்புடைய கவிஞர்கள் வகையினத்தில் முதன்மை கவிஞன் இன்று யவனிகா ஸ்ரீராம் தான். தமிழ் மார்க்சியர்கள் இலக்கியம் நுண்கலைகள் மீது என்றும் கூரிய கவனத்தோடு இருந்ததில்லை. முக்கியமாக சமகால கலைஞர்களை அவமதித்தும் இருட்டில் ஆழ்த்தியும் வைத்திருக்கவே பெரும்பாலான தர்க்கங்கள் அவங்களுக்கு உதவியிருக்கின்றன. அது வந்து போஸ்ட் மாடர்னிசம், ஸ்ட்ரக்சரலிசம் எல்லா தர்க்கத்தை வச்சையும் அவங்க ஆர்டிஸ்டை காலி பண்ணியிருக்காங்க. தன் கருத்தியலை ஒரு அழகியல் பொறுப்பாக ஏற்றுக்கொண்டவன் யவனிகா ஸ்ரீராம். அவனை தமிழ் மார்க்சியர்கள் புறக்கணித்ததன் விளைவுதான் பவாச்சலத்துறை போன்ற தரகு முதலாளிகள் அங்கிருந்தே பிறந்து மார்க்சிய பண்பாட்டு மேடைகளை தவறுதலாக பயன்படுத்தி கொளுத்திருக்கும் ஆபாசம். பிக் பாஸ்ல போய் போக வேண்டியிருக்குது அவர். நம் மரபில் கவிஞன் ஒருவன் தான் கவிதை தவிர வேறு எதற்கும் பொறுப்பேற்காத சுதந்திரம் உள்ளவன். நவீன கவிஞனான யவனிகா ஸ்ரீராமோ மார்க்சியத்தையும் கால் மார்க்சையும் மனித நாகரிகத்தின் வளர்ச்சி படிநிலையின் அருமையான ஞாபகங்களாக சுமப்பவன். மார்க்சிய மேடைகளும் அங்கீகாரங்களும் அவனை புறக்கணித்தாலும் தமிழ் மரபின் அடிப்படையில் கவிஞனுக்கான உதிரித்தன்மையை ஏற்றுக்கொண்டு சமூக பொறுப்புகளை விட்டுவிடாமல் அலையும் கவிஞன். தமிழ் நவீன இலக்கிய பரப்பில் சமீப காலத்தில் உருவாகி இருக்கும் நிறுவனங்கள், நவீன ஜமீன்கள் எதிலும் போய் அவர்களது திண்ணைகளில் கொஞ்சம் சாய்ந்தமர்ந்திருந்தாலும் குள்ளாய்களும் விருதுகளும் அங்கீகாரங்களும் கிடைத்திருக்கும். கவிதையை ஆதி பொறுப்பாய், கவிதையை மட்டுமே தண்டாயுதமாக கொண்டு இன்னைக்கு முருகன் மாநாடு வேற அலைந்து வரும் உதிரி பயணிகள் மிக சிலரில் ஒருவன் யவனிகா ஸ்ரீராம். யவனிகா ஒரு கவிஞன். கவிதையை தவிர எதற்கும் பொறுப்பேற்கவோ விசுவாசமாக இருக்கவோ வேண்டியதில்லை. குடும்பத்துக்கு, காதலிக்கு, சமூகத்துக்கு, குழந்தைகளுக்கு, நிறுவனங்களுக்கு, மேடைகளுக்கு எதையும் அவன் நிரூபிக்க வேண்டியதில்லை. நாவலாசிரியராகவே தீர வேண்டும், அதன் மூலம் அரசு வீடு வாங்க வேண்டும் என்ற லட்சியங்களுக்கெல்லாம் கவிஞன் பொறுப்பேற்கவே வேண்டியதில்லை. போயிட்டு அங்கே வந்து அவன் அந்த இடத்துல கூட இல்லாமல் தான் இருக்கிறான். நல்லதுதான். சிற்பிக்கு நன்றி, தமிழவனுக்கு நன்றி, கவிதை பாலாவுக்கு நன்றி, செத்த பாலாவுக்கு நன்றி.
பாலாக்கு
கவிதையும் அழகுமே ஆதி பொறுப்பு என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்வதற்காகவே யவனிகாவுக்கு இந்த கௌரவம் என்று நான் நினைக்கிறேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் யவனிகா ஸ்ரீராமுடன் அறிமுகமானேன். அப்போது அவன் பென்சன் ஹெட்ஜஸ் சிகரெட்டுகளை மலேசியாவிலிருந்து வாங்கிட்டு வந்து எங் எங்களுக்கு தந்தான். எங்களுக்கு பென்சன் ஹெட்ஜஸ் ஃபஸ்ட்டு இந்த வெ வெளிநாட்டிலேருந்து வர்ற இது ஃபுல்லாக ஒன்றுமே ஒரு சின்ன இது கூட இருக்காது, கோல்ட் பிளேக் அளவு கூட இது இருக்காது, தொண்டை தான் வலிக்கும். அப்படி மெது மெதுவாக ஒரு நாலு மாதத்துலேயே அவனை நல்லதே பேசுவோம், இவ்வளோ நேரம் கெட்டது பேசிட்டா. அதனால நாலு அஞ்சு மாதத்துலேயே அவன் வந்து பீடி அடிக்கிற கண்டிஷனுக்கு ஒருத்தர் கொண்டு வந்துட்டாரு. ஒரு நல்ல வர் வர்த்தமானன் இதில் பார்த்தோம் இல்லையா, நம்ம வர்த்தமானன் பதிப்பக இடத்துல பார்த்தோம். ஒரு தொழிலதிபரோட பயோகிராஃபி எழுதுறதுக்கு நீ வந்திருந்தான்.
இருக்கு இருக்கு.
ஆமாம், அப்போ வந்து நான் வந்து எனக்கும் இவனுக்கும் சிக்ஸ்டீன் இயர்ஸு. ஆனால் யவனிகா வந்து என்னோட காண்டம்பரி அப்படிங்கிறதுனால எனக்கு அந்த வயதுங்கிறது தோற்றவே இல்லை. எனக்கு வேற யார்ட்டையுமே நான் சின்ன பையங்களை உட்பட நீன்னு கூப்பிட்டதில்லை. இவனை மட்டும் நீன்னு கூப்பிட்டு, மணிவண்ணன் லட்சுமணி நான் நீன்னு கூப்பிட்டது கிடையாது வரைக்கும். இவர் மட்டும் நான் தயவுசெய்து அது மன்னிச்சுக்கோங்க, எனக்கு அது வயது தோற்றாமல் இருந்ததுனால நான் இவன் வந்து மூணு நாலு மாதத்தில் சென்னை கழுதி ஆயிட்டான் எங்களோட சேர்ந்து. பீடி அடித்து அங்கே ஒரு சின்ன மேன்ஷனுக்கு வந்துட்டான். இவனுக்கு புக்கு போடுறதுக்காக ஒரு வாக்குறுதி அளிக்கப்பட்டு ஒரு மூணு வருஷம் வந்து நாங்கள் மின்பாடி வண்டியிலெல்லாம் பேப்பர் எடுத்துகிட்டு போயிருக்கோம் அந்த பப்ளிஷரோட வேற ஒர்க்குக்காக. மீன்பாடி வண்டியில் உட்காந்து போயிருக்கோம்.
புக்கு மூட்டை சுமக்க விட்டான் கடைசியில. எனக்கு புக்கு தூக்கி தந்தது அவன் தான் கடைசியில.
அப்புறம் புக்கு வந்துச்சு, புக்கு வந்துச்சு ஃபுல்லாக தலைப்பு ஃபுல்லாக மெஷின் லாங்குவேஜ் ஆயிடுச்சு. அப்புறம் நைட்டு ஸ்டிக்கர் ஒட்டணும். இவ்வளவு மூணு வருஷம் பாடுபட்டு பீடி அடித்து லைஃபு போய் பேக் ஒன்று வச்சிருப்பான். அப்போ ஒரு லெதர் பேக்கை இங்கே இடுக்கில் வச்சிருப்பான்.
கைப்பை
அந்த புரோக்கர்கள்லாம் முன்னாடி வச்சிருக்க, எங்கள் அப்பா எல்லாம் வச்சிருப்பாரு, இந்த பேக்கை தான் வச்சிருப்பான். இந்த கை கைப்பை ஒன்று வச்சுருந்தாங்களா அந்த காலத்தில், அதே இது யவனிகா வச்சிருப்பான்.
வசூல் பேக்கு.
அப்புறம் அந்த பேக்கும் அவன்கிட்ட இருந்து போயிடுச்சு. மெது மெதுவாக போயிட்டு அவனை ஸ்ட்ரிப் பண்ணிச்சு. அந்த இதில் எனக்கு நைன்டி இது டூ தௌசண்ட்
எயிட்டு நைன்டி எயிட்டு
ரெண்டாயிரத்தி நாலு நாலு மூணு நாலு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி மூணு மேரேஜ், எனக்கு ரெண்டாயிரத்தி நாலு.
ஆமாம், ரெண்டாயிரத்தி ஆமாம் ரெண்டாயிரத்தி
நான் அப்போ ஒரு என்னோட எக் ஒய்ஃபு, அவங்க இப்போ எக்ஸ் ஒய்ஃப் ஆகிட்டாங்க, அவங்க லவ் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த டைம் வந்து இவனை வந்து இவனை கூட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். நான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன் அவனை, இவனை கூட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அப்போ மேன்ஷனில் வந்து ஒரு மூணு நாலு பேரை நான் வந்து நானும் வாடகை கொடுக்காம என்னோட நண்பர்களையும் சேர்த்து வச்சு மேன்ஷன் மேனேஜர் எங்களுக்கு ஒரு நாள் ஒரு நூற்றி இருபது ரூபாய் எவ்வளோ பணம் கொடுத்து வெளியேற்றினாருங்க.
மேசையே காலி.
கெஞ்சி அவர் என் மேலே ரொம்ப அனுதாபப்பட்டு என்னால் வேற நான் என்னென்னா ஓனருக்கு பதில் சொல்லணும், மூணு மாதமாக நீங்கள் இருக்கிறீங்க. ஒரு அந்த மேன்ஷனோட அந்த தளத்தில் உள்ள ஆளுகளோட என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட புக் ஃபேர்லாம் வந்துட்டா இருப்பாங்க. அப்படியே ப்ரஷ் பண்ணிட்டு ஒருத்தன் திருநெல்வேலியில இருந்து வருவான், ஒருத்தன் நார்வேல இருந்து இருப்பான்.
மாப்பிள்ளையே
எல்லாருமே இப்படி ஒரு நாள் அப்படி வந்து நாங்கள் கிளம்புறோம், ஒரு பதினோரு மணிக்கு கிளம்புறோம். ஞானக்குத்தனை நடுவில் பார்க்குறோம். முருகேச நாயக்கர் இது இந்த மேன்ஷன்லேருந்து நாகராஜ் மேன்ஷன்லேருந்து இந்த வழி இங்கே அந்த பழைய புக் கடை பக்கத்தில் அதுலேருந்து
ஆமாம்,
மூர் மார்க்கெட் அது
போனால் ஞானக்குத்தன் அந்த ஆர்ச் இருக்குல்ல அது பக்கத்தில் இருக்காரு. ஒரு மூட்டையை தூக்கிட்டு போகிற பேக்கெல்லாம் ப்ராப்பர் பேக்கெல்லாம் கிடையாது. ஞானக்குத்தன் வீட்டுக்கு கூப்பிட்டு போய் காஃபி கொடுத்து எங்கே போகிறீங்கன்னு கேட்டார். We have no idea.
தெரியல, இங்கே வந்து தெரியல.
எங்கே போனோம், மாத்தாண்டன் ரூமுக்கு போனோம்னு நினைக்கிறேன்.
மாத்தாண்ட
அப்படி வந்து ஞானக்குத்தன் வந்து அவருக்கு இப்படியான ஒரு கண்டிஷன் இவனுக்கு வந்து இருக்கிறத அவரால் என்ன பண்ணுறதுனே தெரில.
ஜீரணிக்கவே முடியல.
நான் உங்களுக்கு எதுவுமே பண்ண முடியல, ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை சார், நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். We are with poetry. நைன்டிஸோட நாங்கள் பொயட்ரி பொயட்ரிக்குள்ளே ஒரு வேலையை செய்ய போகிறோம்.
உலகத்தையே மாற்ற போகிறோம், உலகத்தை மாற்ற போகிறோம்.
ஆமாம் ஆமாம், பெரிய ஒரு ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் இருந்தது. நைட்டு ரெண்டு மணிக்கு விக்ரமாதித்தன் வருவார், ஜிமுருகன் வருவார் பத்து மணிக்கு.
ஆமா,
அவர்கிட்டெல்லாம் பொயட்ரியை காமிச்சிடும். கையில் பத்து பைசா இல்லாட்டாலும் பெரிய ஞானக்குத்தன் ஆசீர்வாதம் வந்து என்ன என்ன செய்யறதுனே தெரியல.
வந்து பீ
நீங்கள் எதுவுமே அவர் வீட்டில் பாதுகாப்பாக இருக்காரு, அவரை நாங்கள் ரொம்ப பதறடிச்சுட்டு we left alone. இப்படியே போயிட்டு இருந்த ஒரு லைஃப்பில் தான் எனக்கு வந்து யவனிகா வந்து யவனிகாவோட பொயட்ரியோட எனக்கு உள்ள உறவு வந்து தலைமறைவு காலம் ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு தலைமறைவு காலம்.
பதிமூணு.
ஆமாம், தலைமறைவு காலத்தில் தான் நான் அவனை ரீச் பண்ணி வந்து எனக்கு இரவு என்பது உரங்கல்ல பிடி பிடிச்சிருந்தது. ஆனால் நான் ஐடியாஸாக யவனிகாவை முதல்ல ஐடியாஸாக என்ன எனக்கு தொகுத்துக்கிறதுக்கு இந்த பதினாலு வருஷ காலம், அந்த பதினாலு வருஷ காலத்தில் தேவேந்திர பூபதி தலைமறைவு காலம் கூட்டத்தில் இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்,
அப்போ தான் இவன் வந்து இவனோட லாங்குவேஜ் என்ன, இவன் பொயட்ரியோட இது வரைக்குமான பண்பு, அது வரைக்கும் அறியப்பட்ட பண்புல எழுதலை. இவன் நிரப்பிரிகை லாங்குவேஜ் மாதிரியான ஒரு நான்
லீனியர்
நான் ஃபிக்ஷனுக்கான ஒரு லாங்குவேஜை பயன்படுத்துகிறான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மெது மெதுவாக இது பண்ணுறேன். அதுக்கப்புறம் இங்கே ரஷ்யன் ரஷ்யன் லிட்ரரி ஒர்க்கோட இது இருக்குது. அப்புறம் இதோட லேண்ட் என்ன, இது என்னவா இருக்குது. அவனுக்கு வந்து ஒரு தெற்காசிய பகுதிகளில் வந்து ஓரளவு சுற்றி இருக்கான். பாம்பே, மர்மகோவா இந்த பகுதிகள்லையும் மலேசியா இதில் சுற்றின இதில் இருந்தும் ஒரு விதமான எக்ஸ்பீரியன்ஸு குளோபலைசேஷன் வந்து இந்தியாவில் தொடங்குறதுக்கு முன்னாலேயே அந்த இடங்கள்ல தொடங்கினது வழியாக அவன் இந்தியா ஒன்று வேறு விதமாக அவன் வந்து முதல்லயே வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டான். இரவு என்பது உரங்களில் வந்து நீங்கள் அதனால தான் அவன் வந்து பிபிஓ எதுவுமே வரல. அப்போ நமக்கு நம்ம யாருமே நாக்டர்னல் ஆகலை. இப்போ காதலர்கள் உறங்குறது இல்லை, வேலைக்காரன் உறங்குறது இல்லை, தொழிலாளர் உறங்குறது இல்லை, எவனுமே உறங்குறது இல்லை. அதை ஒரு இருபத்தஞ்சி இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னால் அவன் இரவு என்பது உறங்கள்லாம் எழுதிட்டான்.
முப்பது வருஷம் ஆச்சு. முப்பது வருஷம். தொண்ணூத்தி எட்டு முப்பது வருஷம் ஆச்சு.
அப்போ உறங்கிட்டு தான் இருந்தோம் எல்லாருமே இரவு அவன் எழுதும்போது. இப்படியான வெவ்வேறு விதமான ஒரு எனக்கு பர்சனலாக லட்சுமணி அண்ணன் எனக்கு ஒரு ஒரு மென்டர்னா இவங்க கூட எனக்கு அதோட அதோட ஒரு ஒரு உரிமை சார்ந்த ஒரு உறவு வந்து ரொம்ப சந்தோஷமான உரிமை சார்ந்த ஒரு சொல்ல முடியாத உறவுகள்லாம் இருக்கு.
இந்தியா ஒரு சிறப்பு பொருளாதார மண்டலமாக பிரம்மாண்டமான அசமத்துவத்துக்குள் நுழையப் போவதை முன்னுணர்ந்து காட்சிகளாய் கவிதைகளில் ஆக்கியவன் யவனிகா. இரவு என்பது உறங்க அல்ல என்று அவன் உரைத்த முன்னறிவிப்பு இன்று நாம் வாழும் உறக்கத்துக்கு அனுமதிக்காத மெய்நிகர் வாழ்க்கைக்கான தர் தீர்க்க தரிசனமாக மாறியுள்ளது. அறிவுத்தளத்தில் புழங்கப்பட்ட ஆப்புனைவு மொழியை பயன்படுத்தி நவ கவிதை செய்தவன். தமிழின் சிறந்த நவீன கவிஞர்களில் முன்னணி கலைஞன் அல்லது இறந்த மண்டையோட்டின் பல்வழியாக கவிதையை உடலில் தக்க வைத்திருப்பவன். அதை ஞாபகப்படுத்தும் அவனை கௌரவப்படுத்துகிற நிகழ்ச்சி தான் இது. எனக்கு ரொம்ப பிடிச்ச பொயட்ரியை படிச்சுட்டு நான் உட்கார்றேன். எழுதுதல் என்பது வெகு தூரம் ஓடி வந்த ஒரு நாயின் நாக்கு வியர்ப்பது அல்லது தாவரங்களின் விதைகளிலிருந்து அர்த்தங்களை துண்டிப்பது அல்லது எழுதுதல் என்பது இளம்பெண்ணின் இனப்பெருக்க உறுப்புகள் வளர்ந்து வருவது அல்லது பறவைகள் வந்தடையும் இரவு நேர மரத்தை வரைய முயல்வது. எழுதுதல் என்பது பழங்கால மதத்தின் எதிர்காலத்திற்கான நிகழ்கால குற்றம் அல்லது இறைச்சிக்கென காயடிக்கப்பட்ட பன்றிகளின் கொட்டிலில் ஒரு முனகல். எழுதுதல் என்பது தொழிற்சாலைகளில் உறுப்பிழக்கும் ஆபத்து அல்லது அலைகள் மட்டுமே சப்தமிடும் தீவின் நடுவில் ஒரு வதைமுகாம். எழுதுதல் என்பது மொழி தோன்றுமிடத்தின் பரிணாம அவஸ்தை அல்லது இறந்த மண்டையோட்டின் பல்வழி. மேலும் எழுதுதல் என்பது வரலாற்றிலிருந்து தானிய கூடங்களை பாதுகாப்பது அல்லது வனங்களில் விலங்குகளுடன் உடலுறவுக்கு முயல்வது. Thank you. Thank you.